பாட்டி விசாலத்தின் பெயரை முதியோர் இல்லத்தில் பதிவு செய்துவிட்டு வந்த பின்னும் மூன்று நாட்களாக அந்த தகவலை தாயிடம் சொல்ல தயங்கினான் சதீஷ் ஏன் இப்படி பயந்து சாகிறீங்க என்று எரிந்து விழுந்தால் அவனுடைய மனைவியான சத்யா இல்ல அம்மாவுக்கு இது பெரிய ஷாக்காக இருக்கும் இத பாருங்க மாமியாரை பார்த்துக்கலாம் அது என் டியூட்டி ஆனா மாமியாரோட மாமியாரை பார்த்துக்கிறது எல்லாம் டூ மச் அவன் ஒன்றும் சொல்லாமல் மௌனமாக இருந்தான் அடுத்த வாரம் அனுப்பணும்னா இப்பவே சொன்னாதான் அவங்களுக்கு பேக் பண்ண டைமும் கிடைக்கும் சைக்காலஜிக்கலாக தயாராகவும் முடியும் கிழவி இப்போ கோயிலுக்கு போயிருக்கா அதனால இப்பவே போய் உங்கள் அம்மா கிட்ட சொல்லிருங்க நீங்கள் என்றால் மனைவி மனைவியிடம் வழக்கம் போல தலையசைத்தான் சதீஷ் தயக்கத்துடன் ஹாலில் புத்தகம் படித்துக் கொண்டிருந்த அம்மா முன்பு சோபாவில் உட்கார்ந்தான் புத்தகத்திலிருந்து பார்வையை எடுத்த மகனை பார்த்த ஜானகி அம்மா நான் பாட்டி பேரை முதியோர் இல்லத்தில் பதிவு செஞ்சிருக்கேன் அட்வான்ஸும் கொடுத்துட்டேன் என்றான் ஜானகியின் கையில் இருந்த புத்தகம் நழுவி கீழே விழுந்தது அவள் அதிர்ச்சியுடன் என்னடா சொல்ற என்றாள் தர்ம சங்கடத்துடன் தங்கள் அரை கதவு அருகே நின்ற சத்யாவை பார்த்தான் சதீஷ் அவள் தைரியமாக பேசுங்கள் என சைகை காண்பித்தாள் கீழே விழுந்த புத்தகத்தை மேஜை மீது வைத்து அதை பார்த்தபடியே சொன்னான் சதீஷ் இவ்வளவு வருஷமாக பாட்டியை நம்ம பார்த்துக்கிட்டாச்சில்லம்மா இனிமையும் பார்த்துக்கிறது கஷ்டமா பாட்டி நல்லதானையாக இருக்காங்க அவங்கள பார்த்துக்கிறத கஷ்ட என்னடா இருக்கு என்றார் அவன் பதில் எதுவும் சொல்லவில்லை தன் கோபத்தை அப்படியே விழுங்கி கொண்டு சொன்னாள் ஜானகி சதீஷ் என் சித்தி குடும்பக்காரின்னு உன்னை பிரசவிக்க அவங்க எங்கள் வீட்டுக்கு கூட என்ன அனுப்பாம தானே பிரசவம் பார்த்தவங்கடா அதுக்காக தான் அப்பா செத்தப்புறம் கூட அவங்கள வெளியே அனுப்பாம நீயே இத்தனை வருஷமாக பார்த்துக்கிட்டியம்மா என்றான் மகன் உன்னோட பிஇ படிப்புக்கு ஃபீஸ் கட்ட தன்கிட்ட இருந்த கடைசி நகையை கூட விற்றவங்கடா அவங்க என்றார் அதுக்காக தாம்மா நான் மாதம் மாதம் முதியோர் இல்லத்தில் ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்ட ஒத்துக்கிட்டேனம்மா நாம் இருக்கிறப்போ ஒரு அனாதை மாதிரி அவங்கள ஏண்டா அங்கே போய் சேர்க்கணும் என்றால் ஜானகி பாட்டிக்கு நாம் மட்டும் இல்லையம்மா அத்தை கூட இருக்காங்க இல்லையா வேணா பெத்த பெத்த பொண்ணு கூட கொஞ்ச நாள் இருக்கட்டுமே என்றான் அவள் அவங்களுக்கு ஒரு வேலை சோறு கூட ஒழுங்காக போட மாட்டாரா அதை தெரிஞ்சுதானம்மா முதியோர் இல்லத்தை சேர்க்க நாங்கள் முடிவு செஞ்சோம் பொறுமையாக இரு என்று தனக்குள் பலமுறை சொல்லிக்கொண்டு மகனை கேட்டாள் ஜானகி பாட்டியால் உங்களுக்கு என்னடா தொந்தரவு ஏன் அனுப்ப முடிவு செஞ்சீங்க என்று தங்கள் அரை கதவை பார்த்தான் சதீஷ் உள்ளே போயிருந்தால் சத்யா வேறு வழி இல்லாமல் உண்மையை அவன் சொன்னான் பாட்டி இங்கே இருக்கிறது சத்யாவுக்கு பிடிக்கலாமா மகனை அறுவெறுப்புடன் பார்த்தாள் ஜானகி அவளுக்குள் ஏற்பட்ட பூகம்பம் அடங்க சிறிது நேரம் பிடித்தது பின் உடைந்த குரலில் மகனிடம் சொன்னால் சதீஷ் நல்ல யோசிடா இது சரியில்லடா நாங்கள் நல்லா யோசிச்சோமா மௌனமாக கண்களை மூடி சிறிது நேரம் அமர்ந்திருந்தால் ஜானகி உனக்கு அவங்க கிட்ட சொல்ல கஷ்டமா இருக்குன்னு எனக்கு தெரியும் பக்குவமாக நானே அவங்க கிட்ட சொல்கிறேம்மா ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்தால் ஜானகி சிறு வயதிலேயே தாயை இழந்து சித்தியிடம் பல கொடுமைகளை அனுபவித்த ஜானகி தன் திருமணத்திற்கு பிறகு மாமியார் விசாலத்திடம் ஒரு தாயை பார்த்தாள் சூதுவாது தெரியாத நேசிக்க மட்டுமே தெரிந்த விசாலமும் தன் மருமகளை மகளாகவே பாவித்தாள் ஜானகியின் நாத்தனாரான கிரிஜா தன் தாயைப் போல யதார்த்தமானவளாக இருக்கவில்லை அவள் ஜானகியைப் பற்றி இல்லாததும் பொல்லாததுமாக தன் தாயிடம் சொல்வதை பலமுறை கேட்டிருக்கிறாள் ஜானகி அப்போதெல்லாம் சும்மா வாயிற்கு வந்தபடி பேசாதடி என்று மகளை விசாலம் அடக்கினாலே தவிர என்றுமே அதை பற்றி அவள் மருமகளிடம் விசாரித்தது கூட கிடையாது மகள் மருமகளின் பிரசவத்தை தான் ஒருத்தையே பார்த்தும் கொண்டாள் ஒரு விபத்தில் கணவன் அற்ப ஆயுசில் இறந்து போகும் வரை ஜானகியின் வாழ்வு சந்தோஷமாகவே இருந்தது அண்ணனின் சாவிற்கு வந்த கிரிஜா தன் தாயை தன்னுடன் அனுப்பிவிடுவாரோ என்று பயந்து பிணத்தை எடுத்த மறுகணமே அங்கிருந்து மாயமாகிவிட்டார் பெரிய சேமிப்போ சொத்தோ இல்லாத அவர்களின் குடும்பத்திற்கு உதவ உறவினர்கள் யாருமே இருக்கவில்லை நிராதரவாக நின்ற ஜானகிக்கு அவள் மன உறுதியும் அவளது ருசியான சமையலும் கை கொடுத்தன அவள் ஒரு கல்லூரிக்கு அருகே மெஸ் ஒன்றை ஆரம்பித்தாள் மாமியாரும் மருமகளும் ஓடாக உழைத்தனர் சில வடங்களுக்கு பிறகு விசாலத்தின் முதுமை அவளை உழைக்க ஒத்துழைக்கவில்லை மாமியாரை உட்கார வைத்து ஜானகி ஒருத்தியே மெஸ்ஸையே நடத்தினாள் உனக்கு நான் பாரமா இருக்கேன் ஜானகி என்று புலமினால் விசாலம் சும்மா பாரம் கிரட்டு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க அத்தை என்ன பிறந்த வீட்டுக்கு கூட அனுப்பாமல் நீங்களே பிரசவம் பார்த்தீங்க அப்போ நீங்கள் என்ன பாரன்னு பார்த்தீங்களா என்றால் ஒரு பிரசவத்தை பார்த்ததை பற்றியே நீ இன்னும் பேசுகிற என் பொண்ணுக்கு நான் மூணு பிரசவம் பார்த்தேன் பெத்து வளர்த்த தாயை இப்போ அவள் எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறாளே என்றாள் அவள் விசாலம் என்ன சொன்னாலும் ஜானகிக்கு மாமியார் ஒரு பாரமாக தோன்றவே இல்லை விசாலம் பாக்கு சாப்பிட்டு கொண்டும் பக்கத்து வீட்டு லட்சுமி பாட்டியிடம் பழங்களை பல கதைகளை பேசிக்கொண்டும் உட்கார்ந்திருக்க சிரமம் சிறிதும் தோன்றாமல் கடுமையாக உழைத்து குடும்பத்தை நடத்தினாள் ஜானகி சதீஷ் கல்லூரிக்கு போகும் வரை அந்த மிஸ் வருமானம் அவர்களுக்கு போதுமானதாகவே இருந்தது அவன் இன்ஜினியரிங் சேர்ந்த பிறகுதான் பற்றாக்குறையே ஏற்பட்டது மாமியாரும் மருமகளும் தங்கள் எல்லாம் விற்று சதீஷை படிக்க வைத்தனர் அவன் பிஇ முடித்து அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்தபோது மெஸ்ஸை அவர்கள் மூடினார்கள் பல பல ஆசிரியர்களும் மாணவர்களும் உண்மையாகவே வருத்தப்பட்டனர் அவ்வளவு ருசியான சமையல் வேறு எங்கும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று பின்பு ஜானையை சந்திக்கும் போதெல்லாம் அவர்கள் கூறினார்கள் சதீஷிற்கு திருமணமாகும் வரை அவர்கள் குடும்பம் சுமூகமாகவே இருந்தது அவன் மனைவி சத்யா ஒரு வங்கியில் வேலை பார்த்தால் அவளுக்கு ஆரம்பத்திலிருந்தே உரத்த குரலில் டீ போட்டு பேசும் விசாலத்தை பிடிக்கவில்லை வீட்டுக்கு வந்த அவளது சிநேகிதிகளின் எதிரிலும் அதே போல பேசியது அவளுக்கு பெருத்த அவமானமாக இருந்தது ஒரு வேலையும் செய்யாமல் ஒரு பைசாவிற்கும் புரோஜனம் இல்லாமல் தண்டமாக இருக்கும் விசாலத்தை சுத்த நியூசன்ஸ் என்று அவள் கணவனிடம் சொல்லாத நாளும் இல்லை ஒரு முறை ஏதோ ஒரு வேலையை விசாலத்திடம் சத்யா சொல்ல அந்த வேலையை தானே செய்துவிட்டு தன் மருமகளிடம் சொன்னாள் ஜானகி அவங்க காலத்துல அவங்க வேணுங்கிற அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்க இனிமே உனக்கு ஏதாவது செய்யணும்னா நீ எங்கிட்ட சொல்லு நான் செய்கிறேன் இந்த வயசான காலத்துல அவங்க கிட்ட நாம் வேலை வாங்கக்கூடாது அதிலிருந்து ஜானகி இருக்கையில் விசாலத்திடம் பேசுவதை தவிர்த்தால் சத்யா அவர்கள் புது வீட்டிற்கும் பக்கத்து வீதியில் இருந்த லெக்ஷ்மி பாட்டி தினமும் விசாலத்திடம் பேச வருவதை நிறுத்தவில்லை அந்த கிளவியை பார்த்தாலும் சத்யாவிற்கு பிடிக்கவில்லை தனக்கு பிடிக்காததையெல்லாம் ஜானகி இல்லாத போது அவள் விசாலத்திடம் முகத்தில் அரைந்தாது போல சொல்லவும் துவங்கினார் விசாலம் சத்தமாக பேசுவது பாக்கு போடுவது லட்சுமி பாட்டி அவர்கள் வீட்டுக்கு வருவது எல்லாம் ஒரு காலத்தில் நின்று போயின சத்யா இருக்கும்போது தான் இருக்கும் அறையை விட்டு வெளியே வரக்கூட பயந்தால் விசாலம் ஆனாலும் சத்யாவின் வெறுப்பு ஏனோ குறையவே இல்லை விசாலம் வாய்விட்டு ஒன்றும் சொல்லாவிட்டாலும் ஜானகிக்கு எல்லாம் தெரிந்துதான் இருந்தது ஏதோ ஒரு கைதியைப் போல அடங்கி ஒடுங்கி பயந்து வாழும் தன் அத்தையை பார்க்க அவளுக்கு வேதனையாகவே இருந்தது இன்று சதீஷ் திடீரென முதியோரில் குண்டை போட்டிருக்கிறான் பிடிக்கவில்லை என்ற வெற்று காரணத்தை சொல்லி நெருங்கிய சொந்த பந்தங்களெல்லாம் இவர்களால் எப்படி உதறி தள்ள முடிகிறது என்பதுதான் அவளுக்கு விளங்கவில்லை கோவிலிருந்து விசாலம் வந்ததும் பாட்டியை சோபாவில் உட்கார வைத்து மெல்லிய குரலில் சிறிது நேரம் பேசினான் சதீஷ் அவள் அறைக்கு வந்தபோது பத்து வயது கூடியது போல தளர்ந்திருந்தாள் அந்த முகத்தில் தெரிந்த அதிர்ச்சியை தாங்கும் சக்தி ஜானகிக்கு இருக்கவில்லை நிறைய நேரம் பேசாமல் கட்டிலில் பிரம்மை பிடித்தது போல உட்கார்ந்திருந்தால் விசாலம் பின்பு மருமகளிடம் சொன்னால் பரவாயில்ல அவள் என்னை நடுத்தருவில் விட்டுடலையே பணம் கொடுத்து ஒரு இடத்துல தங்கதானே வச்சிருக்கான் என்ன பிரச்சனைன்னா நான் இத்தனை நாளா உன் நிலையிலேயே இருந்துட்டேனா ஜானோ உன்னை விட்டு பிரியணுன்னு தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி என்றார் கண்களில் பெருகிய நீரை காண்பிக்க விரும்பாமல் முகத்தை அந்த பக்கம் திருப்பிக் கொண்டாள் ஜானகி அன்றிரவு அவளும் விசாலமும் உறங்கவில்லை முதியோரில் வாழ்க்கை எண்ணி விசாலம் பயந்து கொண்டிருந்தால் ஜானகியோ வேறு பல சிந்தனைகளில் இருந்தாள் மறுநாள் காலை சீக்கிரமாகவே சமையலை முடித்து வெளியே போன மகனும் மருமகளும் வருவதற்கு சற்று முன்புதான் வந்தாள் ஏண்டி ஜானு இவ்வளவு நேரம் எங்கே போயிட்ட நான் என்னென்னவோ நினைச்சி பயந்து போயிட்டேன் என்ற விசாலத்தை பார்த்து அவள் புன்னகை செய்தாலே பின்ன புன்னகை செய்தாலே தவிர பதில் எதுவும் சொல்லவில்லை அன்று இரவு கீழே உட்கார்ந்து தங்கள் இருவருடைய துணிமனைகளையும் சூட்கேஸில் அடுக்கி அடுக்கிய ஜானகியை கட்டிலில் உட்கார்ந்தவாறே விசாலம் திகைப்புடன் பார்த்தாள் என் துணிமணியை எடுத்து வைக்கிறது சரிதான் உன்னோடதை ஏண்டி ஜானு எடுத்து வைக்கிற உங்களை விட்டுட்டு நான் எப்படியாத்த தனியாக இருப்பேன் சாப்பிட்டா எனக்கு தொண்டையில் சோறு இறங்குமா அதனால நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இங்கேருந்து போகிறோம் என்றார் என்னடி சொல்கிற ஜானு நீயும் என் கூட முதியோலத்துக்கு இல்லை அத்தை நாம் இல்லத்துக்கு போக போகிறதில்லை நாம் பழையப்படி மிஸ் ஆரம்பிக்க போகிறேன் நாம் ரெண்டு பேருமே நம்ம அந்த பழைய வீட்டுக்கே போக போகிறோம் விசாலம் இருந்து மீள சிறிது நேரம் தேவைப்பட்டது பின் அவள் கண்கள் கலங்க சொன்னால் ஜானு என் ராசாதி வேணாண்டி எனக்காக நீ இந்த பைத்தியக்காரத்தனத்தை செஞ்சிடாதடி நான் உன்னை விட்டு போனால் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன்டி சீக்கிரமாகவே செத்துடுவேன் என்னோட இந்த கொஞ்ச நாள் கஷ்டத்துக்காக நீ இந்த முடிவு எடுத்துராதடி இது நாள் வரைக்கும் எனக்கு செஞ்சதுக்கே நான் ஏழு ஜென்மத்துக்கு உன் காலில் செருப்பாக இருந்தா கூட உன் கடனை தீக்க முடியாதிரி மாமியாரின் காலடியில் வந்து உட்கார்ந்த ஜானகி பாசத்துடன் அவளை பார்த்தாள் உங்களுக்காக நான் இந்த முடிவெடுத்துன்னு யாரு சொன்னத எனக்கு இப்போ உழைக்க தெம்பு இருக்கு அதனாலதான் என்ன கூட வச்சிருக்காங்க ஒரு நாள் நானும் உங்கள மாதிரி ஓஞ்சிடுவேன் அப்போ எனக்கும் முதியோர் இல்லந்தான் போக வேண்டியது வரும் அதை புரிஞ்சு இப்போவே நான் முழிச்சுக்கிட்டேன் அதான் இந்த முடிவு நல்ல வேலையாக அந்த மெஸ் வீடு இப்போ காலியாக தான் இருக்குது நான் மெஸ் ஆரம்பிக்க போகிறேன்னு அங்கே சொன்னதுமே சந்தோஷமாக அந்த காலேஜ் வாத்தியாருங்க பசங்க எல்லாருமே சேர்ந்து பேசி அட்வான்ஸ் கூட கலெக்ட் பண்ணி எங்கிட்ட கொடுத்துட்டாங்க அத்தை நமக்கு பெரிய செலவில்லை உடுக்க துணி இருக்கக்கூற வயிற்றுக்கு சோறு இதை தவிர வேறு என்ன வேணும்னு சொல்லுங்கள் மீதம் இருக்கிற காசை நான் சேர்த்து வைக்க போகிறேன் என் கடைசி காலத்துல நான் முதியோர்கள போக வேண்டி வந்தா கூட என் சொந்த காசுல போயிருக்க ஆசைப்படுறேன் உன்னையெல்லாம் சதீஷ் அப்படி கைவிட மாட்டாண்டி ஜானும் அவன் நல்லவண்டி சுயமாய் முடிவெடுக்கவும் செயல்படவும் முடியாதவங்க நல்லவனாக இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை அத்தை தாங்க முடியாத துக்கத்துடன் மருமகளை வெற்றி பார்த்தால் விசாலம் அத்த எல்லோத்துக்கும் மேலே நாம நம்ம வீட்ல சுதந்திரமாக இருக்கலாம் நீங்க சத்தமா பேசலாம் வெத்துல பாக்கு போடலாம் லட்சுமி பாட்டியோட மணிக்கணக்கில் பேசலாம் மருமகள் சொல்ல சொல்ல அவளை கட்டி கொண்டு நிறைய நேரம் அழுதாள் விசாலம் அதற்கு பிறகு பேச அவளுக்கு வார்த்தைகள் இருக்கவில்லை மறுநாள் கால் டாக்ஸிக்கு ஃபோன் செய்துவிட்டு மகனிடம் தன் முடிவை சொன்னாள் ஜானகி அவன் எரிமலையாக வெடித்தான் அம்மா உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா உனக்குன்னு இப்ப இப்போ வேலை பார்க்குற வயசா நான் இங்கே மட்டும் சும்மாவா உட்காந்துருக்கேன் அம்மா நான் அந்த முதியோர் இல்லத்தில் பாட்டிக்காக அட்வான்ஸ் கூட கொடுத்துட்டேனம்மா தங்களுடைய சூட் கேஸை எடுத்து டாக்ஸி டிரைவரிடம் கொடுத்துவிட்டு மகனிடம் சொன்னாள் ஜானகி அது வீணா போகாதடா அப்படியே வச்சுக்க சொல்லு முப்பது வருஷம் கழிச்சு நீங்க போறப்ப அது உபயோகமாகும் திடீர்னு இப்படி கிளம்புனா எப்படி நான் வேலைக்கு வேற ஆள் கூட சொல்லலையே ஏற்பாடு செய்யலையே என்றால் மருமகள் சத்யா பதில் பேசவில்லை ஜானகி அதிர்ச்சியிலிருந்து மீலா மகனையும் திகைப்பில் ஆழ்ந்த மருமகளையும் பொருட்படுத்தாமல் தன் மாமியாரை கைத்தாங்களாக பிடித்துக்கொண்டு கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறினாள் ஜானகி ஜானகியுடைய இந்த செயலை உடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கவிடைய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள் ஜானகோடைய செயலை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளையும் கமெண்ட் பண்ணுங்கள் அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே அந்த சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்